ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம் இந்திய நாட்டின் முன்னாள் பாரத பிரதமராக இருந்த Dr.மன்மோகன்சிங் அவர்களை பத்தி பார்க்கலாம். மன்மோகன் சிங் அவர்கள் 1932ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் தேதி பாகிஸ்தான் நாட்டில் இருக்கக்கூடிய பஞ்சாப் மாகாணத்தில் காக் என்ற கிராமத்தில் பிறந்தார். பஞ்சாப் யூனிவர்சிட்டியில் இளங்கலை, முதுகலை பொருளாதார பட்டத்தை முடிக்கிறாரு. அதன் பிறகு 1957ஆம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டிற்கு சென்று கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பொருளாதார முதுகலை பட்டம் முடிக்கிறாரு. அதன் பிறகு இந்தியா திரும்பி பஞ்சாப் யூனிவர்சிட்டியில் பொருளாதார பேராசிரியராக பணிபுரியும் வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. 1962ஆம் ஆண்டு மீண்டும் இங்கிலாந்து நாட்டிற்கு சென்று லண்டனில் இருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் டாக்டர் பட்டம் வாங்குறாரு. மீண்டும் இந்தியா திரும்பிய பிறகு 1966-69 காலகட்டத்தில் ஐநா சபையில் பணியாற்றும் வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. அதன் பிறகு மீண்டும் இந்தியாவிற்கு திரும்பி இந்திய அரசின் தொழில்துறை வர்த்தக அமைச்சகத்தில் ஆலோசகராக பணியாற்றுகிறார். அதன் பிறகு 1972-76 காலகட்டத்தில் இந்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகராக பணிபுரிகிறார். இப்படி தனக்கு கிடைத்த வாய்ப்பை எல்லாம் மிகச் சரியாக மன்மோகன் சிங் அவர்கள் பயன்படுத்தி கொண்டார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா 1982-85ஆம் ஆண்டு காலகட்டத்தில் இந்திய அரசின் ரிசர்வ் வங்கியின் கவர்னராக பணிபுரிகிறார். அதன் பிறகு 1985 முதல் 87 வரை இந்திய அரசின் திட்டக்குழுவின் துணைத் தலைவராக பணியாற்றும் வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. இப்படி தொடர்ந்து தன்னுடைய திறமைகளை வளர்த்து கொண்டார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா 1991ஆம் ஆண்டு அமைந்த காங்கிரஸ் அமைச்சரவையில் பிரதமர் நரசிம்மராவ் தலைமையில் மத்திய நிதியமைச்சராக பணியாற்றுகிறார். 1991ஆம் ஆண்டு இந்தியாவானது மிகப்பெரிய பொருளாதார சிக்கலில் இருந்தது. அப்போது இவர் அறிமுகப்படுத்திய புதிய பொருளாதார கொள்கையின் மூலம் இந்தியா படிப்படியா பொருளாதார வளர்ச்சி நிலைக்கு திரும்புது. ஸோ உலகளவில் இந்தியாவை பேசுபொருளாக்கிய பெருமை மன்மோகன் சிங் அவர்களுக்கு இருக்குது. அடுத்ததா 2004ஆம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு ஆட்சி அமைக்குது. அப்போதைய அரசில் பிரதமராக மன்மோகன் சிங் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். அடுத்ததா மீண்டும் 2009ஆம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம் ஆட்சி அமைக்குது. அப்போதும் பிரதமராக மன்மோகன் சிங் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். இப்படி தொடர்ந்து 10 ஆண்டுகள் பிரதமராக பதவி வகித்த பெருமை மன்மோகன் சிங் அவர்களுக்கு உண்டு. அதாவது காங்கிரஸ் குடும்பத்தை சேராத ஒரு நபர் தொடர்ந்து 10 ஆண்டுகள் பிரதமராக இருந்து சாதனை புரிஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா இவர் பிரதமராக பதவி வகித்த சாதனைகளை பார்க்கலாம். 2005ஆம் ஆண்டு RTI தகவல் அறியும் உரிமை சட்டத்தை கொண்டு வர்றாரு. 2005ஆம் ஆண்டு இன்றளவிலும் மக்கள் மத்தியில பேசுபொருளாக இருக்கக்கூடிய 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்துறாரு. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் ஒரு பொருளாதார புரட்சியை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா 2005ஆம் ஆண்டு நாடு முழுவதும் VAT வரியை அறிமுகப்படுத்தி பொருளாதார சீர்திருத்தத்தை கொண்டு வர்றாரு மறுபடியும். அடுத்ததா 2009ஆம் ஆண்டு ஆதார் கார்டு திட்டத்தை அறிமுகப்படுத்தி நாடு முழுவதும் திட்டத்தை பரவலாக்குறாரு. அடுத்ததா இந்தியா அமெரிக்கா இடையே யான அணுசக்தி ஒப்பந்தத்தை நடைமுறைக்கு கொண்டு வர்றாரு. இப்படி தான் பிரதமராக இருந்தப்பையும் சரி, தான் பதவி வகித்த பொறுப்புலையும் சரி, பல சீர்திருத்தங்கள் பல முன்னேற்றங்களை இந்தியாவிற்காக செஞ்சிருக்காரு நம்ம பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள். ஒரு மிகச்சிறந்த சாதனையாளர் நம்மை விட்டு பிரிந்தார் அப்படிங்கிற செய்தி நம்ம இந்திய மக்களை மிகப்பெரிய ஒரு துயரத்தில் ஆழ்த்துகிறது அப்படின்னு சொல்லலாம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.